மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றியோடும் மனநிறைவோடும் வாழ வழிகளை தேடிக்கொண்டிருக்கின்ற நமக்கு இதோ நெல்சன் என்ற அறிஞர் அழகான ஒரு புதிய சிந்தனையை நமக்கு தின்று தருகிறார். அவர் கூறுகிறார், I owe all my success in my life to the fact that I have always and in everything been a quarter of an hour ahead of time. அதாவது, நான் எல்லாவற்றையும் வெற்றியாக செய்ய காரணம் நான் எப்போதும் எல்லாவற்றிலும் கால் மணி நேரம் முன்னதாகவே செயல்பட்டதனால்தான். நண்பர்களே, நமது வாழ்விலே வெற்றியை நாம் பெற முடியாமல் அடிக்கடி நம்மை தடுப்பது நம்முடைய நேர பிரச்சனை, கால பிரச்சனை. எல்லாவற்றையும் காலம் தாழ்த்தி செய்வது, நேற்று செய்ய வேண்டிய வேலையை இன்று செய்வது, இன்று செய்ய வேண்டிய நாளை செய்வது, இப்படி இருக்கும்போது அங்கே வெற்றிக்கு வாய்ப்பே கிடையாது. பாருங்கள், இவர் சொல்லுகிறார், எல்லாவற்றிலும் கால் மணி நேரம் முன்னதாகவே செயல்பட்டதினால். எட்டு மணிக்கு ஒரு ஒரு நிகழ்வு, அதிலே நான் கலந்து கொள்ள வேண்டும், இருக்க வேண்டும் என்றால் எட்டு மணி முடிந்து ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் கழித்து நான் அங்கே செல்லும்போது அங்கே எல்லாமே ஒரு குழப்பத்திற்குள்ளாகி விடுகிறது. பாருங்கள், இவர் சொல்லுகிறார், கால் மணி நேரம் முன்னதாகவே செயல்பட்டதனால்தான். அப்படி என்றால் கடைசி நேரம் வரை காத்திருக்காமல் எந்த ஒரு செயலையும் முன்கூட்டியே திட்டமிட்டு முன்னதாகவே நாம் செய்ய ஆரம்பித்தால் வெற்றி நமக்கு கிடைக்கும். எல்லாவற்றையும் காலந்தாழ்த்தி அப்புறம் செய்யலாம், பிறகு பார்ப்போம் என்று நாம் செயல்பட்டால் வெற்றி நமக்கு கைகூடப் போவதில்லை. எனவே நெல்சன் என்று குறிப்பிடுவதை வைத்து நாம் ஒரு முடிவெடுப்போமா? இன்றிலிருந்து நான் காலம் தவறாமையை கடைபிடிப்பேன். வெறும் காலம் தவறாமை மட்டுமல்ல, எல்லாவற்றையும் ஒரு கால் மணி நேரம் முன்னதாகவே நான் செய்ய துணிவேன், முன்னதாகவே அங்கு இருக்க துணிவேன். அதனால் எனக்கும் மற்றவர்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். நேரத்தோடு செயல்படுங்கள். இல்லை இல்லை முன்னதாகவே செயல்படுங்கள். அப்போது வெற்றி நமதே. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.